ஓகே சார் சொன்ன மாதிரி எங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதை நாங்க கொடுத்து நம்ம பர்சனலா சொல்லக்கூடியது, இந்த மாதிரி இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுது இருக்கு. இப்போ எல்லா எல்லாத்துக்குமே ஒரு jathagam இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு jathagam இருக்கும். அந்த ஜாதகப்படி உங்களுக்கு ஒவ்வொரு தசா ஒவ்வொரு புத்தி நடந்துகிட்டு தான் இருக்கும். தசையும் நடக்கும், புத்தியும் நடக்கும். அப்போ இந்த தசாநாதன் சரியில்லை, புத்திநாதன் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தசா புத்தி தான் நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகக்கூடியது. அதுக்கப்புறம் தான் ராசி நட்சத்திரங்கள் எல்லாமே. அப்ப தசை நடக்கிறத வச்சுதான் இன்னைக்கு காலத்துல இப்போ ஒருத்தர் ஆஹ் கீழே இருப்ப அடிமட்டத்துல இருக்கீங்க, திடீர்னு மேல வருவீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி எழுதி நீங்க போர் அடிச்சு போய் பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல நீங்க பெரிய கலெக்டர் ஆகலாம். இப்படி ஒரு தசா புத்தியை கொண்டுதான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து அடு அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம செயல்படுத்த முடியும். சரி, அப்ப அந்த தசா புத்தி கெட்டு போயிடுச்சுன்னா நம்ம எந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறதான். இங்க நான் கோயில்களா எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றது வந்து கம்மியான ஒரு அமைப்பு போயிடுச்சு. சொல்லக்கூடிய ஆளுகளும் கம்மியா இருக்காங்க, கோயில்களை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய அதோட விசேஷங்களும் கம்மியா இருக்கு. நம்மளுக்கு வந்து ஒன்பது நவகிரக கோயில்கள் அப்படின்னு சொல்றோம். ஒன்பது நவகிரகங்கள் கோயில்கள். அப்ப இந்த நவகிரக கோயில்கள் வந்து கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நம்ம சொல்லுவோம். நீங்க வந்து நார்மலா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவகிரக கோயில்கள். அதுல வந்து திருநள்ளாறு இருக்கு, எல்லாமே வந்து நவ சூரியனார் கோயில் எல்லாமே. இப்ப சூரிய தசை நடந்தா சூரியனார் கோயிலுக்கு போங்க, திங்களூர் போங்க. அப்படி வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கோயில்கள் சு கும்பகோணத்தை சுத்தி இருக்கு. இது வந்து நவகிரக கோயில்கள்னு சொல்றோம். நான் எடுத்திருக்கிற கோயில்கள் எப்படின்னா அது வந்து இந்த கோயில்களை கோச்சாரப்படி நடக்கக்கூடியது. இந்த கோச்சாரத்துல சூரிய தசை நடக்குது, கோச்சாரப்படி உங்களுக்கு சனி தசை நடக்குது, அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கோயில்கள். இப்ப நான் எடுக்கிறது உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தின் படி. இப்ப நீங்க வந்து சூரியன் தசை நடக்குது, சந்திரன் புத்தி நடக்குது, சூரியன் புத்தி நடக்குது, செவ்வாய் புத்தி நடக்குது. புத்தியும் தசாநாதனும், தசையும் புத்தியும், தசையும் புத்தியும் எது நடக்குதோ அப்போ நீங்க அந்த கோயிலுக்கு போகிறது சொல்றேன். உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா? ஓகே. இப்போ நான் சொல்லக்கூடிய கோயில்கள் திருநெல்வேலி டு தூத்துக்குடி, திருநெல்வேலி டு தூத்துக்குடியில அமஞ் ஒரு மாவட்டங்கள்ல தான் இருக்கு. நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நவ கைலாயங்கள்.
நவ கைலாயம். அப்போ இந்த நவ கைலாயம்னா ஒன்பது, ஒன்பது நம்மளுடைய ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது அமைப்பு உண்டு. ஓகே, இப்ப இந்த நவ கைலாயங்கள் நான் சொன்ன இந்த கும்பகோணத்தை சுற்றியுள்ள கோயில்கள் கிடையாது. நான் சொல்றது தாமிரபரணி கரைகள், தாமிரபரணி இருக்கு இல்லைங்களா, அந்த தாமிரபரணி கரையில வரிசையா அமைந்திருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்ம வந்து இந்த திருநள்ளாறை தெரிஞ்சுக்கிறவங்க சனி பகவானுக்கு இன்னொரு கைலாயமும் இருக்கு அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் வந்து இதனுடைய விளக்கத்தை எடுத்து நாங்க உங்களுக்கு கஸ்டமருக்கு சொல்லாம உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நாங்க வந்திருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு ஒரு தசை நடக்குதுன்னா அந்த நம்ம கோயிலுக்கு போகலாம். சரி, ஒரு கோயிலுக்கு தான் போகணுமா அப்படின்னு இல்லை, அங்க வரிசையா எல்லாமே இருக்கு, ஒரே இடத்துலயே இருக்கு. அப்ப நீங்க வந்து இங்க ஒண்ணு அங்க ஒண்ணே போக வேண்டாம், ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரி, இன்னொரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி நம்மளுக்கு தசை இருக்கு, தசை எப்படி இருக்கு வந்து ஃபர்ஸ்ட் அஸ்வினி, அஸ்வினினா கேது, அடுத்தது பரணி அப்படின்னா சுக்கிரன். அப்போ கேது பகவானுல இருந்து சுக்கிரன், அப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, இந்த மாதிரி நம்மளுடைய தசா புத்தியோடைய எந்த வரிசையில இருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் அமைஞ்சிருக்கு. அது எவ்வளவு பெரிய விசேஷம். இப்ப இங்க வந்து நீங்க ஒரு கோயில ஒரு பக்கம் பாப்பீங்க, அடுத்த ஒரு கோயில், இது வந்து வரிசைப்படி எந்த தசாநாதன் நம்மளுக்கு திசையெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் இருக்கு. அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டிய கோயில்கள், ஏன்னா நம்மளுக்கு சூரியனே முதன்மையா எடுத்துக்குவோம். சூரிய இல்லாட்டி நம்ம தசா புத்தியில வரக்கூடிய அமைப்பே எடுத்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் மேடம். ஓகே, ஃபர்ஸ்ட்ல எடுத்துக்கலாமா?
ஃபர்ஸ்ட்ல
இதுக்கு முன்னாடி என்ன டாபிக் போச்சு?
சந்திரன்.
சந்திரன். சந்திரன் அடுத்தது இப்போ செவ்வாய்.
இப்ப செவ்வாய், செவ்வாய் தான் ஒரு மனிதனை பலப்படுத்துறது. ஒரு மனிதன் வந்து அவன் அவன் வாழ்க்கையில நல்லா இருக்கானா, ஆஹ் அவன் செய்யற வேலை நல்லா இருக்கா, அவன் உடம்பு உடம்பு வந்து பலமா இருக்கா, வலிமையா இருக்கா, மற்றவர்களை கவரக்கூடிய தன்மையில இருக்கா. செவ்வாய் வந்து ரத்தக்காரகன், அப்போ செவ்வாய் வந்து உஷ்ணக்காரகன். அப்ப செவ்வாய் நல்லா இல்லை அப்படின்னா ஸ்கின் அலர்ஜிஸ். இப்ப செவ்வாய் தசை வருது, செவ்வாய் புத்தி வருது, அந்த செவ்வாயோட சனி சேரும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் வண்டி வாகனத்துல பார்த்து போகணும்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த செவ்வாய் சனி சேர்க்கைக்கு ஒரு பலம் இருக்கு. அந்த செவ்வாய் சனி ஒரு கெட்ட கிரகத்தோடைய பாப கிரகத்தோடைய சாரத்துல இருந்தால் ஒரு பலம் இருக்கு. அப்ப இந்த செவ்வாய் சனி சேர்க்கையும் சரி, செவ்வாய் தசையில செவ்வாய் புத்தி வரும்போது நல்ல விஷயங்கள் என்னன்னா வீடு வாங்கலாம், வீடு வாசல் வண்டி வாகனம் எல்லாமே வாங்கலாம். ஆனா ஒரு நல்ல ஒரு தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எந்த திசை நடக்குதோ அந்த புத்தியில எந்த விஷயம் பண்ணாதீங்க.
நீங்க ஒரு விஷயம் புதுமையா நீங்க பண்றீங்க, புதுமையான விஷயம் செயல்படுத்துறீங்க அப்படின்னா எந்த திசையும் அந்த புத்தியில பண்ணாதீங்க. இப்ப படிப்பு வந்து இது ஒரு விதி விலக்கு. இப்போ புதன் திசையில புதன் புத்தியில நீங்க ஒரு படிக்கிறீங்க, ஆனா நீங்க எப்ப முன்னுக்கு வருவீங்க அப்படின்னா இந்த புதன் புத் திசையில நல்லா வருவீங்க. ஆனா புதன் புத்தி முடிஞ்சா மட்டும்தான் உங்களோட செயல்பாடு மத்தவங்களுக்கு தெரியப்படுத்தும். இப்ப படிக்கிறீங்க, நீங்க யாரு எதுக்காக படிக்கிறீங்கிறது மத்தவங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அதுக்கு வெளியில உலகத்துக்கு வரணும். அது அந்த புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரும், சரிங்களா? அப்ப இந்த செவ்வாயோடைய திசையில நடக்கும்போது, செவ்வாய் புத்தி நடக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அஹ் விரைய செலவு அதிகமாகும். இடம் வாங்குறது, ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது செய்யக்கூடாது. அதே வந்து விரயம் செய்யலாம். எப்படின்னா ஒரு இடம் டிஸ்போஸ் பண்ணலாம், ஒரு கார் சேல் பண்ணலாம், ஒரு விஷயத்த விற்கிறதுக்கு சீக்கிரம் அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். அப்ப அதுக்கு கோடகநல்லூர் அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வாங்க, ஓகேங்களா? இது வந்து இந்த செவ்வாய் திசையில செவ்வாய் புத்தி அப்படி வரும்போது நீங்க இதுல என்ன காரியங்கள் நடக்குதோ, இதே செவ்வாய் திசையில எனக்கு செவ்வாய் நல்லா இருக்கு, சந்திரன் புத்தி தான் கெட்டு போச்சு அப்படின்னா சந்திரனுக்கு நம்ம என்ன சொன்னோமோ சேரன் மகாதேவி அதுக்கு போயிட்டு வரணும். புரியுதுங்களா? சரி, நம்ம அடுத்த சப்ஜெக்ட்
அடுத்து வந்து.
ராகு.